பல ஆண்டுகளுக்கு முன் தேவன் மனிதர்களை ரட்சிக்க ஒரு விசேஷமான திட்டத்தை வைத்திருந்தார். அந்த திட்டம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. மரியாளுக்கு தேவதூதன் செய்தி. கலிலேயாவில் நாசரேத்து என்ற ஊரில் மரியா என்ற இளம்பெண் இருந்தாள். ஒருநாள் காபிரியேல் என்ற தேவதூதன் அவளிடம் வந்து கூறினார், மரியாளே, பயப்படாதே, நீ ஒரு மகனைப் பெறுவாய். அவருக்கு இயேசு என்று பெயர் வைப்பாய். அவர் உலகின் இரட்சகர் ஆவார். மரியா தாழ்மையுடன் சொன்னாள், கர்த்தருடைய சித்தம் எனக்குள் நிறைவேறட்டும். யோசேப்பின் கனவு. மரியாவுடன் நிச்சயிக்கப்பட்டிருந்த யோசேப்பு முதலில் கலங்கினான். ஆனால் கனவில் தேவதூதன் அவனிடம் தோன்றி சொன்னார், யோசேப்பே, பயப்படாதே. மரியாவின் வயிற்றில் உருவானவர் பரிசுத்த ஆவியினால். அந்த குழந்தை தம் ஜனங்களைப் பாவங்களிலிருந்து ரட்சிப்பார். அதனால் யோசேப்பு மரியாவை திருமணம் செய்து கொண்டான். பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அந்த நாட்களில் அரசன் ஆகஸ்து சீசர் மக்கள் கணக்கெடுப்பு செய்ய உத்தரவிட்டான். அதனால் யோசேப்பும் மரியாவும் பெத்லகேம் நகரத்திற்கு பயணம் செய்தனர். அங்கு தங்குவதற்கு இடமில்லாததால் ஒரு தொழுவத்தில், மாட்டுத் தாழ்வாரத்தில் மரியா குழந்தையை பெற்றாள். அவள் குழந்தையை குழந்தை இயேசு என்று அழைத்து துணிகளில் சுற்றி மாட்டுத் தொட்டிலில் வைத்தாள். மேய்ப்பர்களுக்கும் தேவதூதர்களுக்கும். அந்த இரவில் வெளியில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மேய்ப்பர்களிடம் கர்த்தருடைய தேவதூதன் தோன்றி கூறினார், பயப்படாதீர்கள். இதோ, எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷமான செய்தியைச் சொல்கிறேன். இன்று தாவீதின் நகரத்தில் உங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார். அவர் கிறிஸ்துவாகிய கர்த்தர். அப்போது வானத்தில் பல தேவதூதர்கள் பாடினர், உயரங்களில் தேவனுக்கு மகிமை, பூமியில் மனுஷருக்கு சமாதானம். மேய்ப்பர்கள் பெத்லகேமுக்கு சென்று குழந்தை இயேசுவைக் கண்டு தேவனை புகழ்ந்தார்கள். ஞானிகளின் வருகை. கிழக்கிலிருந்து ஞானிகள், மக்கள் ஒரு நட்சத்திரத்தை பார்த்து வந்தனர். அவர்கள் குழந்தை இயேசுவைக் கண்டபோது தங்கம், தூபம், வெள்ளை போளம் என்ற பரிசுகளை அர்ப்பணித்தார்கள். கிறிஸ்துமஸின் அர்த்தம்: இயேசு ஒரு அரண்மனையில் அல்ல, ஒரு தொழுவத்தில் பிறந்தார். அவர் அனைவருக்கும், ஏழைகளுக்கும் கூட அருகிலுள்ள இரட்சகர் என்பதற்கான அடையாளம். இன்று உங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார்.